பெண்களை இழிவுபடுத்தும் ஆபாச பாடல் விவகாரத்தில் சிம்புவின் நற்பெயருக்கு சிலர் களங்கம் ஏற்படுத்த முயற்சிப்பதாக அவரது தந்தை டி.ராஜேந்தர் குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு அவர் அனுப்பியுள்ள தன்னிலை விளக்கத்தில் இதனை தெரிவித்துள்ளார்.
என்னன்னா, இந்த பீப் பாடல் என்று சொன்னாலே, பீப் பாடல் என்றால் என்ன? அங்கேயே ஒரு வார்த்தையை மூடி மறைக்க தொழில்நுட்ப ரீதியிலே பயன்படுத்தப்பட்ட ஒரு டெக்னாலஜி தான் த பீப். அடிப்படையில் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் அல்ல. இது ஒரு தனிப்பட்ட ஆல்பமாக வெளியிடப்பட்ட பாடலும் அல்ல. இது ஒரு முழுமை வடிவம் பெற்ற பாடலும் அல்ல. இது சம்பந்தப்பட்ட simbu குரல் கொடுத்துட்டான்னு சொல்ற இவர், அவர் போய் இதை போய் ஒரு தொலைக்காட்சியில் பாடில்லை, இல்லை ஒரு ரேடியோவில் எஃப்எம் ரேடியோவில் போய் பாடில்லை, இல்லை ஒரு அரங்கத்தில் நின்று பாடில்லை, இல்லை ஒரு மேடை கச்சேரியாக போய் ஏறி நின்று பாடில்லை, இல்லை அவர் போய் தெருவோரத்தில் நின்று பாடில்லை. எல்லாத்துக்கும் மேலே இந்த பாடல் முறைப்படியா ஒரு ஒளிப்பதிவு கூடத்தில் போய் பதிவு செய்யப்படவில்லை. இது ஒரு முழுமை பெறாத ஒரு பாடல். அதாவது தனிப்பட்ட முறையில் ஒரு அறையில சில டம்மி வார்த்தைகளை போட்டு பாடிட்டு அதை கூட வேண்டாம் என்று தொழில்நுட்ப முறையிலே பி போட்டு மூடி வைத்துவிட்டு அது ஒரு கட்டத்தில் அந்த பாடல் வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டு ஒரு மூலையில் தூக்கி எறியப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட ஒரு பாடல், டெசர்டட் நிலையில தூக்கி வீசப்பட்ட ஒரு பாடல். அந்த பாடலை யாரோ வேண்டுமென்றே ஒரு வேண்டத்தகாத விஷ கிருமிகள் திருடி எடுத்து சென்று சிம்புக்கு மேல பெண்கள் மத்தியில ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும், ஒரு அவப்பேரை ஏற்படுத்தணும் என்று வேணும்னு ஒரு சதித்திட்டத்தின் காரணமாக அதை கொண்டு போய் யாரோ இணையதளத்தில் போய் பதிவிறக்கம் செய்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை, இது சத்தியம்.